அப்போ எனக்குள்ள ஒரு மாற்றம் வரவில்லைன்னா என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில அர்த்தம் இல்லை. எனக்குள்ள கிறிஸ்து வந்திருப்பாரானால் ரட்சிப்பு என்பது it's a cup of tea for everyone. ஆமாவா? கிறிஸ்தவ குடும்பத்துல பிறக்கிறதுனால நான் கிறிஸ்தவன் அல்ல. எங்க அப்பா பாஸ்டர், எங்க அம்மா ஊழியக்காரி தான். என்னுடைய பத்தொன்பதாவது வயது வரைக்கும் எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு நூலு இழ கூட ஒரு உறவும் இல்லை. அப்படின்னா பைபிள் படிச்சது உண்மை, சர்ச்சுக்கு போனது உண்மை, ஜெபம் பண்ணது உண்மை, எங்க அப்பா கையில ஞானஸ்தானம் வாங்கினது உண்மை. ஏசப்பாவை பிடிக்குமா? அதெல்லாம் பிடிக்கும். எந்த குடும்பத்துல பிறந்து எந்த தாய் எதை சாமின்னு சொல்லி கொடுத்திருந்தாலும் அதை கும்பிட்டு தானே இருப்போம். அதனால் நான் கிறிஸ்தவள் அல்ல. கிறிஸ்தவ பேர் வைக்கிறதுனால ஒருத்தவங்க கிறிஸ்தவங்கள் ஆயிட முடியாது. பத்மா முதலியார் சொல்லுவாங்க, பேக்கரியில பிறந்தா குழந்தை பிரெட் ஆயிடாதுன்னு. குழந்தை குழந்தை தான். நம்ம எல்லாருமே உலகத்துல பிறந்த ஒரு குழந்தை தான். The very moment when I accept Christ as my personal savior, அதுதான் ரட்சிப்பினுடைய அந்த நேரம். ஆங்கிலத்துல அதை வந்து ம், அதை அதை ஒரு Encounter சொல்லுவாங்க.
Encounter, encounter.
என்கவுண்டர்னா சுட்டு தள்ளுறது இல்லை, ஆண்டவரோட நான் வந்து ஒரு உறவு கொள்ற நேரம். இந்த மாதிரி ஆண்டவர் எனக்குள்ள வந்த பிறகு என்ன வந்துச்சு?